மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்த விதமான திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என்பது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தற்போதைய அறிவிப்புகள் மூலம் விவசாயிகள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காது என்று குறிப்பிட்டுள்ள அவர், மத்திய பட்ஜெட்டில் குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் சலுகைகள் வழங்கியிருப்பது மத்திய அரசின் பாரபட்சமான நிலையை காட்டுகிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சிறு குறு தொழில்களுக்கு கடன் வழங்குவதில் சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் கள அளவில் இந்த உதவிகளை பெறுவதில் பல சிரமங்கள் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திற்கு எந்த விதமான திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என்பது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியே காட்டுகிறது என குற்றம் சாட்டிய அவர், கோதாவரி காவிரி இணைப்பு உள்ளிட்ட திட்டங்கள் தமிழகத்தால் முன்மொழிந்த போதிலும் மத்திய அரசு இதனை கண்டுகொள்ளாமல் விட்டது தமிழக விவசாயிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் அவர்கள் தமிழகத்திற்கு எந்த ஒரு திட்டத்தையும் பெற்று தராதது பெருத்த ஏமாற்றத்தை அளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.